Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தீயவற்றை விலக்கி வை. ஒரு ஆசிரமத்தில் இருந்த எல்லாருக்கும் ஒரு சீடன் பெரும் தலைவலியாக இருந்தான். ஆசிரமத்தின் எந்த நடைமுறைக்கும் அவன் கட்டுப்படுவதே இல்லை. குருவுடன் எங்காவது பயணம் செல்லும் போது கூட்டத்தில் இருந்து ரொம்பவே பின்தங்கி தனியாளாக நடந்து வருவான். சாப்பிட அமர்ந்தா எல்லாரும் எழுந்த பிறகும் சாப்பிட்டு கொண்டிருப்பான். குரு சுவாரஸ்யமாக பாடம் நடத்தும் போது தூங்கி விடுவான். ஆசிரமத்துல மற்ற சீடர்கள் வைத்திருக்கும் பல பொருட்களை அடிக்கடி காணாமல் போய் கொண்டே இருந்தது. இவன் தான் திருடிக் கொள்கிறான் என்ற சந்தேகம் அவங்களுக்கு இருந்தது. பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க ஒரு நாள் குரு கிட்ட கூட்டமாக போய் புகாரம் செஞ்சாங்க. அவனை கூப்பிட்டு விசாரித்தாரு குரு. அந்த சீடன் தன்னை புத்திசாலி போல காண்பித்து கொண்டு அவரிடமே தத்துவம் பேசினான். நல்லதை படைத்த ஆண்டவன் தானே கெட்டதையும் படைத்துள்ளான். நல்லவற்றை மனதார ஏற்றுக்கொள்வது போல கெட்டதையும் ஏற்றுக்கொண்டாய் என்ன அப்படின்னு சொன்னான். குரு சிரித்தார். நீ விரும்பியபடி கெட்டதை ஏற்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பினார். குரு ஏன் தண்டிக்கவில்லை அப்படின்ற ஏமாற்றத்தோட மற்ற சீடர்கள் கலைந்து போனாங்க. மதிய உணவு வேளை வந்தது. மற்ற சீடர்கள் எல்லாருக்கும் சாதம், காய்கறி கூட்டு சுட சுட வந்தது. இந்த ஒரு சீடனுக்கு மட்டும் நெல் குத்திய உமியும் காய்கறிகளையும் வெட்டியதில் மிஞ்சிய கழிவுகளையும் ஒரு தட்டுல வைத்து கொடுத்தாங்க. அதிர்ச்சியோட என்ன இது என்று அவன் கேட்டான். குரு உங்களுக்கு இதைத்தான் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க அந்த மத்தவங்க. அவன் அமைதியாக எழுந்து சென்று விட்டான். இரவு வந்தது. மதியம் சாப்பிடாததால பெரும் பசியோட அவன் உணவு கூடத்துக்கு போனான். மற்றவர்களுக்கு பாலும் பழமும் தரப்பட்டன. இவனுக்கு ஒரு கிண்ணத்துல பால் வைத்தாங்க. பழத்துக்கு பதிலாக பசுமாட்டு சாணத்தை இன்னொரு கிண்ணத்துல வைத்து கொடுத்தாங்க. சீடனுக்கு பயங்கரமா கோபம் வந்தது. சீடன் கோபத்தோட குரு கிட்ட சென்று இதை முறையிட்டான். பால் சாணம் இரண்டுமே பசுவிடம் இருந்து தானே கிடைக்கிறது. பாலை ஏற்றுக்கொள்ளும் போது சாணியையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு குரு கேட்டாரு. சீடன் என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம முழித்தான். குரு சொன்னாரு, மதியம் உமியையும் காய்கறிகளையும் நீ சாப்பிடவில்லையாமே, அரிசியை சாப்பிடும்போது உமியை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு குரு கேட்டாரு. சீடன் தலைகுனிய குரு தொடர்ந்தாரு. எதை எதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று வரையறை இருக்கிறது. பால் போன்ற நல்லவற்றை நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அப்படியே ஏற்கலாம். சாணத்தை அப்படி ஏற்க முடியாது. அதனால் அதனை மண்ணில் புதைத்து உரமாக்குகிறோம். அது நிலத்தை வளப்படுத்தி தரும் விளைச்சலை நாம ஏற்றுக்கொள்கிறோம். தீயவற்றை வாழ்விலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். அவற்றை புதைத்து அவை தரும் பாடத்தை வாழ்வுக்கு உரமாக்க வேண்டும். அதன் மூலம் உயரும் வல்லமையை நாம கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு குரு. சீடன் அப்பொழுதுதான் முழுமையாக உண்மையை புரிந்து கொண்டான். அவன் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டான், குருவிடமும் மன்னிப்பு கேட்டான். இனியாவது தீய எண்ணங்களையும் செயல்களையும் வாழ்க்கையில் இருந்து தூர ஒதுக்கி வைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு வாழ் என்று சொன்னாரு குரு.
நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே நல்லவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாசிட்டிவான கருத்துக்களை முன்வைத்து பேச்சிலும் சரி செயலிலும் சரி செயல்படுத்த வேண்டும். சிலர் வேண்டுமென்றே நெகட்டிவாக பேசுவாங்க. இது அவர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பெரும் சங்கடத்தையே தரும். இந்த நீதியை சொல்லும் கதை தான் இது. நேர்மறை எண்ணங்களை விதைத்தா நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்லும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.